Hi friends, singappenne serial வந்து இன்னைக்கோட வந்து கதை எப்படிலாம் கொண்டு போகிறான்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappenne serial வந்து நம்ம ஆனந்தியோட குடும்பத்தை மேலே வந்து பழி போட்டாங்க. அதனால் வந்து அந்த நகையை வந்து நீங்கள் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம அன்பு மகேஷ் வந்து கண்டிப்பாக வந்து அதை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. ஆனால் வந்து ஆனந்தி வந்து பெரிய ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த கருப்பர்கள் வந்து நம்ம ஆனந்தியோட குடும்பத்து மேலே வந்து பழி போடாத நகையை திருடி இருப்பாங்க. அது வந்து நம்ம மித்ராவும் சுயம்புவும் ஆள் வச்சு திட்டம் போட்டு வந்து அந்த நகையெல்லாம் கடத்தியிருப்பாங்க. அதை வந்து இப்போ இனிமே வந்து கண்டுபிடிக்க காரணம் வந்து கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனந்தி கிட்ட வந்து பாப்பா வந்து சொல்கிறாங்க, அந்த கருப்பர் வந்து இங்கே தான் மீசெல்லாம் வச்சுட்டு அலைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி வந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டு வந்து இனிமேல் வந்து அந்த கருப்பரில் வந்து அடித்து துரத்துறாங்க. செம்மையாக வந்து ஃபைட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஆனந்தியை தேடி அன்பு மகேஷ் வந்து வீட்டில் போய் கேட்குறாங்க ஆனந்திங்கன்ட்டு. ஆனந்தி எங்கே போகிறான்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பாப்பா வந்து அன்பும் மகேஷும் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனந்தி அக்கா இங்கே தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து அங்கே போய் பார்க்கும்போது வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து காங்கலை. ஆனந்தி வந்து அந்த கருப்பர் வந்து எப்படியோ அடித்து வந்து மண்ணில் போட்டு புதைக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்படி சீனை பார்க்கும்போது வந்து நிறைய பேர் வந்து கோவமாக வந்துட்டு இருக்கு. அப்படி சீனை ஏன் காமிச்சிங்கன்ட்டு மண்ணில் போட்டு நம்ம ஆனந்தி புதைச்சி வச்ச மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்த் மகேஷ் இருக்க தெரியும், யாரும் எதுவும் பண்ண முடியாது. நம்ம ஆனந்தி வந்து ஆனந்தி கண்டிப்பாக வந்து அந்த மண்ணில் வந்து எப்படியாவது வந்து ஆனந்தி கூட்டு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனந்தி தேடி வந்து காட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்க்க வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. ஆனந்தி ஆனந்தி கத்திட்டு போகிறாங்க. ஆனந்தி வந்து எங்கேயுமே காணல, அந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்காங்க. கடைசியில் வந்து எப்படியாவது வந்து மண்ணில் இருந்து ஆனந்தி வந்து கண்டிப்பாக வந்து மகேஷ் அன்பு வந்து காப்பாற்றி கூட்டு வந்துருவாங்க தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.